அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பசங்களுக்கு மதியம் லஞ்சுக்கு வெண்டைக்காய் புளி குழம்பும் கூடவே கொஞ்சமாக வத்தலும் பொரித்து கொடுத்து விட்டுட்டேன். அதை தான் வீடியோலேயே காமிச்சிருப்பேன். அது இல்லாமல் லாஸ்ட்டு சண்டே சின்னதாக ஒரு அவுட்டிங் மாதிரி போயிருந்தோம் டின்னருக்கு, அதையுமே வீடியோவில் காமிச்சிருப்பேன். கொஞ்சம் ரேண்டமான வீடியோவாக தான் இருக்கும். சரி, வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, மதர் கில்ட், அதாவது அம்மாங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுது. அது வந்து இப்போ வந்து ரொம்பவே நிறைய அம்மாங்கள்கிட்ட இந்த உணர்வு அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடியும் எல்லா நம்மளோட அம்மாங்களுக்கும் இருந்திருக்கும், ஆனால் அது அதிகமாக பேசப்படலை, அவங்களுக்கே என்னென்னு தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போது உள்ள காலத்தில் நம்மளை மாதிரி இருக்க பெண்கள், அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அம்மாவாக இருக்க நமக்குள்ள தேவையே இல்லாத சில குற்ற உணர்ச்சிகள் வருது இல்லையா? அது எல்லாத்தையும் என்ன மாதிரி குற்ற உணர்ச்சிகள் வருது, அதை எப்படி நம்ம தவிர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பேசலாம். அம்மாவாக இருக்க நமக்கு நிறைய பேருக்கு சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம தப்பு செய்கிறோமோ, இதனால் நம்ம குழந்தைங்க அஃபெக்ட் ஆவாங்களோ அப்படின்னு சொல்லி தேவையே இல்லாத குற்ற உணர்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே மோஸ்ட்லி நம்ம குழந்தைங்கள சார்ந்ததாக தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, வேலைக்கு போகிற அம்மாக்களுக்கு வர கில்ட் சொல்லவே வேண்டாம். அவங்க வந்து வேலைக்கு போகிறது நிறைய காரணத்தினால, சுச்சுவேஷன்னாலேயா இருக்கலாம், எக்கனாமிக்கல் பொசிஷன்னாலேயா இருக்கலாம், இல்லை பேசன் அந்த வேலையை என்னால் விட முடியாது அப்படிங்கிற காரணம், இந்த மாதிரி நிறைய காரணத்தினால போகலாம். அப்படி நான் வேலைக்கு போகிறப்போ என்னோட முழு அட்டென்ஷனும் முன் முழு கவனமும் என் குழந்தைக்கு கிடைக்கலையோ, என் குழந்தைய இன்னொருத்தவங்க கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது, நான் ஈவினிங் ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வரப்போ நான் வீட்டில் இல்லை அப்படிங்கிறப்போ அந்த ஒரு குற்ற உணர்ச்சி வந்து அம்மாவை வந்து ரொம்பவே வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. அது தேவையே இல்லாத ஒன்றுந்தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து என்ன தான் நம்ம வந்து நம்ம தான் குழந்தைங்கள வந்து இந்த பூமிக்கு கொண்டு வந்தோம், அவங்களுக்கான ஐடென்டிட்டியை நாம தான் கொடுக்குறோம் அப்படின்னாலுமே நமக்கான ஐடென்டிட்டின்னு ஒன்று இருக்குதுங்க. நம்ம அந்த வேலைக்கு போகிறதுமே எனக்கு இது பேசன், இதை நான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் செய்ய விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் வந்து அதுக்காண்டி உங்கள் குழந்தைங்க வந்து நீங்கள் கைவிட்ட போகிறது கிடையாது, கவனிக்காமல் இருக்க போகிறது கிடையாது. அதையும் தாண்டி நீங்கள் நம்பகத்தன்மையான ஒருத்தவங்கள்ட்ட தான் விட்டுட்டு போகிறீங்க. உங்கள் அம்மா கிட்டேயோ இல்லை உங்கள் மாமியார் கிட்டேயோ தானே விட்டுட்டு போவீங்க. அப்படி இருக்கப்போ அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் குழந்தைங்க வந்து அவங்கள்ட்ட இருக்கிறதுனால எந்த தப்பும் கிடையாது. அதுலேயும் நம்ம ஃபினான்சியலாக போகிறோம், ஃபினான்சியல் சப்போர்ட் ஹஸ்பண்டுக்கும் நமக்கும் சேர்ந்து செஞ்சால் தான் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண முடியுங்கிற சுச்சுவேஷனில் தாராளமாக நீங்கள் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் வேலைக்கு போயிட்டு வரலாங்க. ஏன்னா பிள்ளையோட எதிர்காலமும் அதில் இருக்குங்கிறப்போ நீங்கள் தாராளமாக அதை கண்டினியூ பண்ணலாம்.
சரி, வேலைக்கு போகிற அம்மாங்களுக்கு மட்டும்தான் இந்த குற்ற உணர்ச்சி இருக்குமா அப்படின்னா வீட்டில் இருக்க அம்மாங்களுக்கும் வரும். என்னென்னா, நான் மட்டும் இப்படி வீட்டிலையே இருந்துகிட்டே இருக்கேனே, எப்போ பார்த்தாலும் வந்து சமைக்கிறது கழுவுறது இது மட்டும்தான் என் வேலைன்னு இருக்கேன். ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்க, அவங்க வந்து வீட்டுக்காக சம்பாதிக்கிறாங்க, குடும்பத்தை ரன் பண்ண வந்து ஃபினான்சியலாக சப்போர்ட் பண்ணுறாங்க, பட் நான் எதுவுமே செய்யறதில்ல அப்படின்னுமே வந்து நிறைய அம்மாக்கள் வந்து ஒரு குற்ற உணர்ச்சியில் இருப்பாங்க. நான் எப்படி வந்து முதல்ல வந்து வேலைக்கு போங்க, உங்களோட அது உங்களோட பேஷனாக இருந்தாலும் போங்க, உங்களுக்கு ஃபினான்சியலாக தேவைப்பட்டாலும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சாலும் போங்கன்னு சொன்னேனோ, அதே மாதிரி வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கணுங்கிறதும் தனிப்பட்ட முடிவு தாங்க. நம்ம நம்ம மனசில் நமக்கு எது தோணுது ஒன்று, இன்னொன்று நமக்கு லைஃப் ஸ்டைலுக்கு எது ஒத்து வருதோ அதுதான். என்னோடய லைஃப் ஸ்டைலுக்கு என்னால் இப்போது ஸ்டே அட் ஹோம் அம்மா இருந்து என்ன குழந்தைங்களை நான் பார்த்துக்க முடியும், எனக்கு ஃபினான்சியலாக எந்த ப்ராப்ளமும் இல்லை. இல்லை நான் ஃபினான்சியலாக நான் ஒர்க் பண்ணாலுமே நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துக்கிறேன், இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் வீட்டில் இருந்துகிட்டே அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து இதில் வெளியில் போகிறதுங்கிறது எங்கே வருது? ஸோ அந்த குற்ற உணர்ச்சி நமக்கு தேவையில்லை. வீட்டிலையே நான் இருக்கேனோ நீங்கள் குற்ற உணர்ச்சி பண்ண தேவையில்லை. வெளியில் போகிற அம்மாக்கள் தான் பெஸ்ட்டு, வேலைக்கு போகிற அம்மாக்கள் தான் பெஸ்ட்டு, வீட்டில் இருந்து வேலை பார்க்குற அம்மாக்கள் பெஸ்ட் இல்லை அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி வேண்டாங்க. இதுதான் வந்து அக்கறைக்கு இக்கறை பச்சைங்கிற மாதிரி வேலைக்கு போகிற அம்மாக்கள்லாம் வீட்டில் இருக்க அம்மாக்களை பார்த்து நாம் தப்பு செய்கிறோமோன்னு குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே வீட்டில் இருக்க அம்மாக்கள் வேலைக்கு போகிறவங்கள பார்த்து ஃபீல் பண்ணுறோம். இது ரெண்டுமே தேவையில்லை. அம்மா அப்படின்னாலே குழந்தைங்க விஷயத்தில் நம்ம பெஸ்ட்டாக தான் இருப்போம். நம்ம எல்லா விஷயத்தையும் ஒன்றுக்கு பத்து முறை யோசித்து குழந்தைங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்கிற முடிவு தான் எடுத்திருப்போம். ஸோ அந்த முடிவில் வந்து உறுதியாகவும் தைரியத்தோடையும் எடுங்க. குற்ற உணர்ச்சியை முற்றிலுமாக தவிர்த்துருங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து வீட்டு வேலைக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ஆள் வச்சுருக்கோமா, இல்லை குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு ஆள், இந்த மாதிரிலாம் வச்சுருந்தா அதுவுமே வந்து ஒரு சில அம்மாங்களுக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்கும். ச்சே, நம்ம வீட்டில் இருக்க நாலு பேருக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு ஆள் போட்டிருக்கோமே, இந்த சின்ன வீடை கூட்டுறதுக்கு வீடு கூட்ட ஆள் போட்டிருக்கோமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு தேவைன்னு சொல்லி நீங்கள் போடுறதுக்கு முன்னாடியே பத்து வாட்டி யோசிச்சு தான் ஆள் ரெடி பண்ணியிருப்பீங்க. ஏன்னா உங்களால் முடியல, நீங்கள் வந்து இப்போ தான் டெலிவரி ஆகிருக்கு, இல்லை வந்து உங்கள் குழந்தை ரொம்ப கிராங்கியாக இருக்காங்க, உங்களால் வேலை செய்ய முடியல, குழந்தைய பார்த்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, இல்லை நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்குறீங்க அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தினால தான் நீங்கள் மெய்டு வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கப்போ மற்ற பெண்கள்லாம் மற்ற அம்மாக்கள்லாம் வச்சில்ல, நாம் மட்டும் வந்து வேலைக்கு ஆள் வச்சு வேலை பார்க்குறோம், நம்ம செய்யறது தப்பு, அந்த வேலையும் நம்மளோடது தான், நம்ம தான் பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கிறதுக்காண்டி ஒரு ஆள் வச்சுருக்கோம், அதுவும் நம்ம வேலை தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து போட்டு குழப்பிட்டே இருக்க தேவையில்லைங்க. நமக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, நமக்கு வந்து இதுலேருந்து ஒரு சின்ன ரிலீஃப் தேவைப்படுதுன்னா நம்ம ஒரு ஆள் வச்சுருக்கோம். ஃபினான்சியலாக நம்மளுக்கு வந்து அந்த காசு, அந்த மெய்டுக்கு கொடுக்குற காசு வந்து இருந்தால் நமக்கு இன்னொரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாலுமே இப்போ நம்மளால் கொடுக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலையில தான் வச்சுருக்கோம். அப்போது நீங்கள் வந்து உங்கள் ஆயுசு முழுக்க வச்சுருக்க போகிறீங்களா? கிடையாது. உங்களுக்கு ஒரு பீரியட் தேவைப்படுது. அப்போ நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு ஒருத்தவங்களை வந்து ஒர்க்குக்கு வச்சுருக்கனால எந்த தப்பும் கிடையாது. சுற்றி இருக்கவங்க என்ன வேணாலும் பேசலாம். இருக்கிற நாலு பேர்த்துக்கு இவ பாரு ஒரு வேலையாள் வச்சு வேலை வாங்குறா அப்படின்னு. அதை நீங்கள் காது கொடுத்து கேட்காதீங்க. உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா எந்த ஒரு கில்ட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஆள் வச்சுக்கோங்க ஹெல்ப்புக்கு. அப்புறம் முக்கியமாக டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வந்து நம்ம எண்ணம் ஃபுல்லாக குழந்தைங்க மேலேயே தான் இருக்கும். அப்போது நம்ம திடீர்னு நமக்கு ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு மேரேஜ் வந்திருக்கலாம், இல்லை ஒரு கெட் டுகெதர் வந்திருக்கலாம். நீங்கள் அங்கே போகிறீங்களா? போயிட்டு தாராளமாக அதை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இடத்துல தான் நிறைய அம்மாங்களுக்கு ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி வந்துடும். என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைய பார்க்காம, நம்ம ஃபேமிலியை பார்க்காம, நம்ம ஹஸ்பண்ட்க்கு வந்து மீல் ப்ரிப்பேர் பண்ணாமல் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டோமே, நமக்கான டைம் எடுத்துக்கிட்டோமே அப்படின்னு ஒரு கில்ட் வந்துடும். அந்த கில்ட் கண்டிப்பாக வேணாங்க. எல்லா மனுஷங்களுக்கும் அவங்களுக்கான டைம் வேணும். உங்கள் குழந்தையுமே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அந்த குழந்தைக்குன்னு ஒரு தனிப்பட்ட டைம் தூங்குறதுக்கு தேவைப்படும்ல. இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் உங்கள் கையிலேயே வச்சுருந்தீங்கன்னா இருக்குமா? இருக்காது இல்லை. கொஞ்ச நேரம் தூங்க விருப்பப்படும்ல. அப்போது ஒரு மனிதராக பிறந்த எல்லாத்துக்குமே அவங்கவுங்களுக்குன்னு தனிப்பட்ட நேரம் வேணும், தேவைப்படும். நீங்கள் அந்த மாதிரி போய் ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைய வந்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஹாப்பியாக பார்க்கலாம். ஸோ சின்ன சின்ன பிரேக்கு, சின்ன சின்ன ரெஃப்ரெஷ்மெண்ட், உங்களுக்கு ஒரு ஹாபி இருக்கா, ஏதாவது ஒரு சின்ன கேம் விளையாட போகிறீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஷாப்பிங் போகிறது, இது எல்லாமே நீங்கள் குற்ற உணர்ச்சி இல்லாமல் குழந்தைய உங்கள் அம்மாக்கிட்டேயோ உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டேயோ விட்டுட்டு உங்களுக்கான மீ டைமை தாராளமாக என்ஜாய் பண்ணலாம், எந்த ஒரு சின்ன குற்ற உணர்ச்சியும் இல்லாமல். அடுத்ததாக நம்ம எல்லா நேரமுமே பார்த்து பார்த்து குழந்தைங்களுக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி விதவிதமாக சமைச்சு கொடுப்போம். அதுலேயும் சத்தானது, ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணும் அப்படின்னு செஞ்சு கொடுக்குறோம். அதில் ஏதோ ஒரு நேரம் வந்து இன்றைக்கி என்னால் சமைக்கவே முடியாதுன்னு தோணுச்சா, ஓகே, ஒன்றும் தப்பு கிடையாது, நீங்கள் வந்து வெளியில் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லையா ஏதோ ஒன்று ஜங்க் ஃபுட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ரெடி மீல்ஸாக இருந்தாலும் சரி, தாராளமாக அதை செய்யுங்க. குழந்தைக்கு வந்து கொடுக்கணுமே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும் தான். பட் ஒரு நேரம் வந்து நீங்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் ரொட்டீனாக ஒரு வேலை வந்து டைம் டேபிள் போட்டு வச்சுருப்போம். காலையில் இத்தனை மணிக்கு பாத்திரம் கழுவி முடிச்சிடணும், இத்தனை மணிக்கு துவைச்சிடணும், இத்தனை மணிக்கு காய போட்டுடணும், வீடு கூட்டுறது, பெருக்கிறது எல்லாமே வரும். இதெல்லாம் வந்து ஒரு நாள் வந்து மிஸ் ஆகுதா, இல்லை ஒரு நாள் வீடே கூட்டலை, வீடு வந்து ரொம்ப குப்பையாக இல்லை லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா ஒரு நாள் கூட்டவே என்னால் முடியலன்னா விட்டுருங்க, ஒன்றும் கிடையாது. முப்பது நாளும் கூட்டிகிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் கூட்டலைங்கிறதுக்காண்டி அன்றைக்கி நைட்டு தூக்கமே வராது. ஆக்சுவலாக எனக்கும் அப்படி தான் இருக்கும். பட் நம்ம தான் இதை மாற்றிக்கணும். அதுக்காக தான் நம்ம இப்போ வந்து பேசுகிறோமே. இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் எல்லாமே அதுக்காண்டி தான். நான் பேசுகிறதுனால உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் தெரியப்படுத்துகிறப்ப எனக்குமே அது மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நானுமே அப்படி தான். இந்த வேலையை வந்து முடிக்கல அப்படின்னா அன்றைக்கி நைட்டு வந்து தூக்கமே வராது. ஐயோ இன்றைக்கி இதை செய்யலையே செய்யலேன்னு. அது நமக்கு தேவையே இல்லை. காலையில் எழுந்திரிச்சு நாம தான் செய்ய போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன குற்ற உணர்ச்சிகளெல்லாம் தவிர்த்துருங்க. ஏன்னா வந்து வீடு வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் இப்போ இல்லைனாலும் அடுத்து நாம தான் அதை செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே அம்மாங்களுக்கு சின்ன சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய விஷயங்கள் வரையும் தேவையே இல்லாத குற்ற உணர்ச்சியை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இதை முற்றிலும் நம்ம தவிர்த்துட்டு நம்ம குழந்தைங்க விஷயத்தில் நம்ம ஒரு அம்மாவாக ரொம்பவே பெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை ஸ்ட்ராங்காக மனசில் வச்சுக்கோங்க. ஒரு அம்மாவாக நீங்கள் எதை குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறீங்க, அதை நீங்கள் எப்படி சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் முக்கியமாக ஒரு அம்மாவாக நான் பண்ணுறது சரியாக தப்பான்னு எப்போ பார்த்தாலும் குற்ற உணர்ச்சியோடு புலம்பிகிட்டே இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை சிஸ்டர்ஸ்க்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு மறக்காமல் பாரு அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் மீண்டும் சந்திக்கலாம்.